ஆ அப்படி சொல்லணும். நம்மளே வந்து இமானுவேல் இமானுவேல் நீங்கன்னே. ஆ ஓகே ஓகே அப்படி. ஆ ஓகே, அதை தான் எதிர்பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாங்க. நம்ம மக்கள் தான் விசுவாசமான மக்களாச்சே. ஆ வேலை முடிஞ்சுச்சு சார். இன்னும் கொஞ்சம் கூட இழுத்து வச்சுக்கோங்க என்கிட்ட. இன்னும் கொஞ்சம் இழுத்து விடு. ஆ வை. ஆ அப்படியே வேலை முடிஞ்சுச்சு. லாக் ஆகாதா? இன்னொரு நாள் போட்டுக்கலாம். ஒரு ஆள் போடுற பார்த்தோம் அப்புறம் எல்லாரும் வந்துடுவாங்க. கோச்சிக்காதீங்க, வாங்க. அண்ணே மாலை உள்ள கொடுத்துருங்க. அண்ணே அண்ணே மாலை போ மாலை உள்ள கொடுத்துருங்க. அண்ணே எல்லாரோட ஆசை. ஆமா, ஒரு ஆள் விட்டானா அடுத்து எல்லாருமே வருவாங்கிறக்காண்டி நான் சொல்றேன். ஆமா, ஓகே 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 ஓகே.
பைக்ல வந்தேன்.
ம்
பைக்ல வந்து கடை நின்றுச்சு, ஆறு லட்சம் பைக்கு, செல்லு, நாலு செல்லு எல்லாத்தையும் போலீஸ்காரங்க.
யாரு? நீ ஏன் பைக்கில் வர? உன்னை யார் பைக்கில் வர சொன்னது?
நான் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே இருந்தேன்.
கோயிலுக்கு போயிட்டேன். நான் ரொம்ப நன்றிங்கண்ணே. கோயிலுக்கு போனால் உன்னை யார் பைக்கில் வர சொல்கிறேன்னு கேட்குறேன். இது தேவையா? நீ அதை போய் எப்படி வாங்குவ?
கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, லோக்கல் ஸ்டேஷன் நீ வா.
லோக்கல் ஸ்டேஷன் தான் வர சொல்லப்பா. லோக்கல் ஸ்டேஷன் போங்க, வச்சிருப்பா. ஒன்றும் மற்ற கொடுத்துருவாங்க, போங்க. ம்.
பிரபு சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க பிரபு. வணக்கம் வணக்கம், சொல்லுங்க. நான் உங்க ஏரியால தான் நிக்கிறேன், பரமக்குடி.
எங்கே வராரு?
எங்க நிர்வாக குழு உறுப்பினர்லாம் தம்பி நீங்க எடுத்து போடல.
எங்கக்கா? அண்ணே அண்ணே அண்ணேங்கிறேன் ஐங்கிறேண்ணே. இல்லை யாருமே அலோவ் பண்ணல, அதனால இங்கே நின்று இந்த ஒரு டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, அடுத்து பார்த்துக்கலாம். யாருமே இது வரைக்கும் உள்ளே போகல. இல்லை அண்ணே யா இல்லை இல்லை அண்ணே யாருமே அலோவ் பண்ணல. அண்ணே அண்ணே கோஆப்ரேட் பண்ணுங்க. இங்கே யாருமே அலோவ் பண்ணல, நம்ம தான் நடத்தணும். ஏன்னா ஒரு ஆள் அதுக்கப்புறம் ஒரு இந்த சாப்பிட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவருக்கு பிரியாணி ரெடியா இருக்கு. அவரே சொன்னாரு, கேட்டேங்க. ஓகேவா?
அண்ணே, நான் பின்னாடி இருக்க கொடியை கொஞ்சம் லைட்டா எடுங்கண்ணே.
கொடி போதுமே, எங்கிட்ட வந்துட்டு வாங்க.
லைட்டா.
ஓகே.
தம்பி தம்பி இங்கேரியா, ஏய் வாங்கயா வாங்கயா, கொஞ்ச நேரம் கிளியர் பண்ண தட்டி கொஞ்சம் நில்லுங்க, அங்கிட்டு ஓரமா நில்லுங்கயா, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, வாங்கயா வாங்கயா. இன்னும் அவ்வளோ கொஞ்ச நேரத்தில் ஃப்ரீ ஆயிரும்.
தலைவரே
ஆ அண்ணே வாங்கண்ணே, ஒத்துழைப்பு கொடுங்கய்யா கொஞ்சம், அவங்க வேலை செய்ய தொட்டியா. தலைவா கொஞ்சம் இங்கிட்டு வாங்க தலைவா, அவங்க வேலை. டேய் டேய் தம்பி டேய் டேய் இறங்கடா, என்னடா பண்றீங்க? டேய் இங்கேறா, என்னடா பழக்கம் பழகுறீங்க? ஆ வாங்க வாங்கண்ணே அண்ணே, ரெண்டு பேர்கிட்ட வேலை இருக்குண்ணே. பைத்தியக்காரத்தனமான இருக்குடா, நம்ம காட்டுவாசி பயில மாதிரி. சி, நீங்க ஒருத்தன் போதுமாடா அவரை அசிங்கப்படுத்துறதுக்கு. அது எப்படி வந்து வழிபடனோட ஒரு அறிவு இல்ல? காட்டுவாசி பயில மாதிரி போயிடுறியா, அதுல ஏறி தவிட்டு ஆடிக்கிட்டு ஆடுற கடை சிலை திறந்து வச்சிருக்கு பைத்தியக்கார பயிலாம். இன்னும் அது எப்படி ஒரு அரசியலா பண்ணி எப்படி வந்து ஒரு சாமி உண்டு போடணும்னு அறிவு இல்ல. ஏய் தம்பி, டேய் ஏய் கொடிய கொடிய மேல புடி, கீழே யார் மேலே பற்றாம. ஏய் கொடிய மேல புடி, வெளியே பற்றா போ, அப்படியே போ. சரி சரி வாணே வாணே வாணே, உள்ள வாங்கயா உள்ள வாங்கயா உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க வாங்கயா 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 வாங்கயா.
கரெக்ட். இப்ப போதுமா? பக்கத்துல போய் நின்னு நீங்க போட்ட ஆட்டத்துக்கு நிலைவு. ஆ. ஏய் இறங்கி வாயா, இங்கிட்டு வாயா. ஏய் அந்த கம்பாரத்தை இறங்கியா முதல்ல, இறங்கியா முதல்ல, கீழே வாங்கியா. சும்மா போடுது. ஆனா இந்த கேட்டும் போடல நேரம் அம்பிட்டு நார் அடிச்சிருப்பியடா காலி. சி வணக்கம் வணக்கம், வாப்பா.